ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் லோகா. இந்த படத்துக்கு சென்னையில் எழுபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மதராசி. இந்த படத்துக்கு இருபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Mirai. இந்த படத்துக்கு பன்னெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. அடுத்து டிமோன் ஸ்லேயர். இந்த படத்துக்கு பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கவின் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன கீஸ். இந்த படத்துக்கு சென்னையில் நாற்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. அடுத்து தண்டகாரண்யம். இந்த படத்துக்கு சென்னையில் பதினாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Vijay Antony ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன சக்தி திருமுகன். இந்த படத்துக்கு சென்னையில் அறுபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு குஷி. இந்த மூவி ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் நூற்றி இருபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Next Pawan Kalyan acting release ஆகியிருக்க O G. இந்த படத்துக்கு நூற்றி எழுபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற பல்டி. இந்த படத்துக்கு சென்னையில் அறுபத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. இதில் பார்த்தோம்னா லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸை விட எஸ்டர்டே ரிலீஸ் ஆன குஷி மூவிக்கு ஷோ கவுண்ட்டு அதிகமாக ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த மூவிஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். லோக்கா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் twenty point two four K tickets book ஆயிருக்கு. Mirai thirteen point one five K tickets book ஆயிருக்கு. Demon Slayer sixteen point one K tickets book ஆயிருக்கு. Kushi seven point seven seven K tickets book ஆயிருக்கு. O G four hundred and twenty six point two three K tickets book ஆயிருக்கு. மற்ற மூவிஸ் எல்லாம் பிலோ ஃபைவ் கேக்கும் கீழே டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்கிறதுனால அதோட டேட்டா கிடைக்கல. நெக்ஸ்ட்டு இந்த வீக் ரிலீஸ் ஆக போகிற முக்கியமான படங்கள் பார்த்தோம்னா idlikadai and Kantara. இந்த மூவிஸ்க்கு இன்னும் டூ த்ரீ டேஸில் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டைல்லே எல்லா ஸ்டேட்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்குன்னு நான் கம்பேரிசனோட பார்த்துடலாம். அதெல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ ஏன் வீடியோ தோணு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.